பிரசித்தி பெற்ற திருக்கோயில்களில் நாள்தோறும் சிறப்பு வழிபாடுகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் வெகு விமரிசையாக நடைபெற்று வருகின்றன. பக்தர்களை பரவசமடைய செய்துள்ள நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குகிறோம். இனி ஆன்மீக செய்திகள் உங்களுக்காக. திருப்பூர் மாவட்டம் வாவிப்பாளையம் கிராமத்தில் அமைந்துள்ள கோட்டை விநாயகர் கோயில் மற்றும் பட்டத்தரசியம்மன் கோயிலில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா விமரிசையாக நடைபெற்றது. இதற்காக முளைப்பாரி எடுத்து வரப்பட்டு இரண்டு கால வேள்வி பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடத்தப்பட்டது.
இடுதனை பொருளிலும் இலகுவை போற்றி போற்றி போற்றி.
திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் அமைந்துள்ள ராஜகோபால சுவாமி கோயிலில் பங்குனி உற்சவத்தின் நிறைவு நிகழ்ச்சியாக தெப்ப திருவிழா விமரிசையாக நடைபெற்றது. கோயில் அருகே உள்ள கிருஷ்ண தீர்த்தம் தெப்பக்குளத்தில் நடந்த நிகழ்ச்சியில் நவநீத சேவையில் ராஜகோபால சுவாமி காட்சியளித்தார். மூன்று முறை வலம் வந்த பெருமாளை திரளான பக்தர்கள் தரிசித்தனர். கரூர் அண்ணா சாலையில் அமைந்துள்ள கற்பக விநாயகர் ஆலயத்தில் சித்திரை மாத சங்கடகர சதுர்த்தி விழா நடைபெற்றது. இதற்காக உற்சவருக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர் உள்ளிட்ட பதினாறு வகையான வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த விநாயகரை திரளான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் உள்ள கௌ கௌரியம்மன் ஆலயத்தில் உலக நன்மை வேண்டி உற்சவ அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து முப்பத்தைந்தாவது நாளாக நடத்தப்பட்ட நிகழ்ச்சியில் பிஸ்கட், முறுக்கு, இனிப்பு போன்ற உணவுப் பொருட்களை ஊர்வலமாக கொண்டு வந்து அம்மனுக்கு படைக்கப்பட்டது.
நாகை மாவட்டம் கீழ்வேளூரில் உள்ள வல்லாங்குளத்து முத்துமாரியம்மன் ஆலயத்தில் சித்திரை திருவிழாவை ஒட்டி தீமிதி உற்சவம் விமரிசையாக நடைபெற்றது. கடந்த முப்பதாம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கிய திருவிழாவை ஒட்டி தினமும் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வந்தது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி உற்சவத்தை ஒட்டி திரளான பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். மதுரை மாவட்டம் சோழவந்தானில் அமைந்துள்ள சந்தன மாரியம்மன் கோயிலின் முளைப்பாரி ஊர்வலம் விமரிசையாக நடைபெற்றது. பங்குனி திருவிழாவை முன்னிட்டு நடந்த ஊர்வலத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்று முளைப்பாரியை ஊர்வலமாக கொண்டு சென்றனர். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி நாடார்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பத்திரகாளியம்மன் ஆலய பங்குனி பொங்கல் விழாவை ஒட்டி பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பால் குடங்களை சுமந்தும் நாக்கில் அலகு குத்தியும் ஊர்வலமாக கோயிலுக்கு கொண்டு வந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். தொடர்ந்து பக்தர்கள் எடுத்து வந்த பாலை கொண்டு அம்மனுக்கு அபிஷேகம் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. உதகையில் பிரசித்தி பெற்ற சந்தைக்கடை மாரியம்மன் கோயில் தேர் திருவிழா பக்தர்கள் புடைசூழ வெகு சிறப்பாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட தேரில் அம்மன் எழுந்தருள ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஓம் சக்தி பராசக்தி கோஷம் எழுப்பி தேரிழுத்து அம்மனை வழிபட்டனர். தேர் மீது டன் கணக்கில் உப்பை வாரி இறைத்து நேர்த்திக்கடன் நிறைவேற்றினர். பக்தர்களின் உப்பு மழையில் அம்மனின் தேர்பவனி நடைபெற்றது. தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி அருகே அதியமான் கோட்டையில் பிரசித்தி பெற்ற காளியம்மன் கோயிலில் பெரிய தேர் இழுத்தல் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மன் தேரை வடம் பிடித்து இழுத்து தேர் மீது உப்பு மிளகு தூவி வழிபட்டனர்.
ராம நவமி பெருவிழாவை ஒட்டி கும்பகோணம் அருகில் உள்ள ஒப்பிலியப்பன் கோயிலில் ராமர் பட்டாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. பொன்னப்பர் பூமி தேவி முன்னிலையில் ராமர் பட்டாபிஷேகம் நடைபெற்றதைத் தொடர்ந்து ஸ்ரீராமருக்கும் சீதைக்கும் வைர கிரீடங்கள் அணிவிக்கப்பட்டு வெள்ளி செங்கோல்கள் அணிவிக்கப்பட்டன. பின்னர் உற்சவர் லட்சுமணனுக்கும் அனுமனுக்கும் தங்க கிரீடங்கள் அணிவிக்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஸ்ரீராமபிரானை தரிசனம் செய்தனர். கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட தேர் வீதியில் அமைந்துள்ள விஸ்வகர்மா சித்தி விநாயகர் ஆலயத்தில் வீற்றிருக்கும் பாலமுருகனுக்கு சித்திரை மாத விசாகத்தை ஒட்டி சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பாலமுருகனுக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், மஞ்சள், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்து பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகளால் அலங்காரம் செய்யப்பட்டது. தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் உதிரி பூக்களால் நாமாவளிகள் கூறி நெய்வேத்தியம் சமர்ப்பித்து பஞ்ச கற்பூர ஆலத்தியுடன் மகா தீபாராதனை நடத்தினர். ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அருகே ஆயக்காரன் புலம் கிராமத்தில் உள்ள கலிதீர்த்த ஐயனார் கோயிலில் சித்திரை பெருவிழாவை ஒட்டி தங்க குதிரை எழுந்தருளும் திருவிழா நடைபெற்றது. ஆயக்காரன் புலம் செல்லியம்மன் கோயிலில் இருந்து ஐயனாரின் தங்க குதிரை வாகனம் வான வேடிக்கைகள் முழங்க கிராமிய கலை நிகழ்ச்சிகளுடன் முக்கிய வீதிகளில் ஊர்வலமாக கலிதீர்த்த ஐயனார் கோயிலுக்கு கொண்டு வரப்பட்டது. வழிநெடுகிலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மாலைகளை காணிக்கையாக கொடுத்து ஐயனாரை வழிபட்டனர். தூத்துக்குடி பாகம்பிரியாள் உடனுறை சங்கர ராமேஸ்வரர் ஆலயத்தில் சித்திரை பிறப்பை ஒட்டி சுப்பிரமணிய சுவாமி மற்றும் வள்ளி தெய்வானைக்கு மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சப்பரத்தில் சுப்பிரமணிய சுவாமி எழுந்தருளி நான்கு ரத வீதிகளில் உலா வந்து அருள் பாலித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வணங்கி வழிபட்டு பிரார்த்தனை செய்தனர்.
விருதுநகர் மாவட்டம் புளியம்பட்டியில் உள்ள ஆயிரங்கண் மாரியம்மன் திருக்கோயிலில் பங்குனி பொங்கல் விழாவில் அடைத்த கருவறை கதவு தானாக திறக்கும் அதிசய நிகழ்வு நடைபெற்றது. முன்னதாக ஆயிரங்கண் மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு கருவறை கதவு அடைக்கப்பட்டது. பின்னர் கோயில் பூசாரி கருவறையை மூன்று முறை சுற்றி வந்து கருவறை வாசலில் தேங்காய் உடைத்ததும் கதவு தானாக திறக்கும் அதிசய நிகழ்வு நடைபெற்றது. அப்போது பக்தர்கள் பரவசமடைந்து பக்தி கோஷம் ஒலிக்க அம்மனை தரிசனம் செய்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே தர்மராஜர் திருக்கோயில் பல்லக்கு உற்சவம் வாணி வேடிக்கை நிகழ்ச்சிகளுடன் சிறப்பாக நடைபெற்றது. பூசாரி தலையில் பிரம்மாண்ட பூக்கரகம் எடுத்து நடனமாடி அருளாசி வழங்கினார். இதில் இருபத்தி ஏழு கிராமங்களை சேர்ந்த மக்கள் பங்கேற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட கிராம தேவதைகளையும் உற்சவ மூர்த்திகளையும் திருக்கோயிலில் வைத்து சிறப்பு வழிபாடுகள் நடத்தினர். விருதுநகர் மாவட்டம் புளியம்பட்டியில் உள்ள அருள்மிகு ஆயிரக்கண் மாரியம்மன் கோயில் பங்குனி பொங்கல் விழாவை முன்னிட்டு சூரசம்ஹார நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. சூரனை வதம் செய்து தலையை காலடியில் விழ வைத்த ஆயிரங்கண் மாரியம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வணங்கி வழிபட்டனர். நாகை மாவட்டம் கல்லார் கற்பக மாரியம்மன் கோயில் சித்திரை திருவிழாவை ஒட்டி பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. மேளதாளங்கள் முழங்கவும் கோலாட்டம் கும்மியாட்டத்துடனும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பால் குடங்களை சுமந்து கோயிலுக்கு எடுத்து வந்து அம்மனை வழிபட்டு பிரார்த்தனை செய்தனர். இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பாலபிஷேகம் நடத்தி தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் அம்மனேரி கிராமத்தில் அமைந்துள்ள திரௌபதி அம்மன் கோயிலின் திருவிழாவை ஒட்டி நடைபெற்ற அர்ஜுனன் தபசு நிகழ்ச்சி விமரிசையாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் உலக நன்மை வேண்டியும் குழந்தை வரம் வேண்டியும் தபசு மரத்தை சுற்றி பொதுமக்கள் வழிபட்டனர்.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஆனம்பாக்கத்தில் அமைந்துள்ள திரௌபதி அம்மன் ஆலயத்தில் மகாபாரத சொற்பொழிவு விழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதற்காக அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு கொடியேற்றி நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. இருபது நாட்கள் நடைபெறவுள்ள விழாவில் திரௌபதி அம்மன் திருக்கல்யாணம், அர்ஜுனன் தபசு உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில் அமைந்துள்ள கரம்பயம் முத்துமாரியம்மன் கோயிலில் தேர் திருவிழா விமரிசையாக நடைபெற்றது. கடந்த ஆறாம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கிய திருவிழாவை ஒட்டி தினமும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. முக்கிய நிகழ்ச்சியான தேர் திருவிழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் அம்பு கோயிலில் அமைந்துள்ள வீரம்மா காளியம்மன் கோயிலின் திருவிழாவை முன்னிட்டு பால்குட நிகழ்ச்சி நடைபெற்றது. சித்திரை மாத திருவிழாவை ஒட்டி தினமும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வந்த நிலையில் முக்கிய நிகழ்வான பால்குட நிகழ்ச்சியில் திரளானோர் பங்கேற்றனர். மேலும் பாலை கொண்டு வீரமாகாளியம்மன் மீது ஊற்றி பக்தர்கள் சிறப்பு அபிஷேகம் செய்தனர். தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த அம்மனை பக்தர்கள் வழிபட்டனர். கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே சித்தேரி பகுதி சித்ராதேவி முத்துமாரியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. கடங்கள் புறப்பாடாகி ஆலயத்தை சுற்றி வலம் வந்து புனித நீர் கலசம் கோயில் கோபுரத்தின் மீது கொண்டு செல்லப்பட்டு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க புனித நீர் கோபுர கலசத்தின் மீது ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.
திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு மரக்குணம் திரௌபதி அம்மன் கோயில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக கோயில் அருகே யாகசாலை அமைக்கப்பட்டு முதல் கால யாக பூஜைகள் நடத்தப்பட்டு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து காலை சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் மேளதாளத்துடன் கலச நீர் கொண்டு வரப்பட்டு கோயில் கோபுர கலசங்கள் மீது புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. பின்னர் புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. திருவாரூர் அருகே நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான திருக்கண்ணமங்கை பக்தவச்சல பெருமாள் ஆலயத்தில் புதிய தேர் வெள்ளோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. எண்பத்தோரு லட்சத்து ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் புதிய மரத்தேர் பணிகள் நிறைவு பெற்றது. இதன் வெள்ளோட்டம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கோவிந்தா என பக்தி முழக்கத்துடன் தேரை வடம் பிடித்து இழுத்து சாமி தரிசனம் செய்தனர்.